பலருக்கும் புரியாத புதிராக இருந்த விஷயத்திற்கு தற்போது விடை கிடைத்திருக்கிறது. குறிப்பாக amitshah ஏன் அவசர அவசரமாக தமிழகம் வந்தார், ஏன் உடனடியாக தமிழகத்தில் கூட்டணி உறுதியானது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு இன்று விடை கிடைத்திருக்கிறது. தமிழக முதல்வர் STALIN 5 உளவுத்துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் ஏஜென்சிஸ் மூலம் சர்வே ஒன்றை நடத்தியிருக்கிறார். அதில் முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுதான், மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வருமா, தற்போது மக்கள் மனநிலை என்ன என்பது பற்றி பல்வேறு துணை கேள்விகள் இருந்தன. இவை முழுக்க முழுக்க திமுக எங்கெல்லாம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலை காட்டிலும் குறைவாக வாக்குகளை பெற்றதோ அங்கு அதிக அளவில் எடுக்கப்பட்டது. அதில் கிடைத்த முடிவுகள் சற்று அதிர்ச்சியை திமுக தலைமைக்கு கொடுத்திருக்கிறது. நாட்கள் செல்ல செல்ல திமுகவிற்கு பெரும் பின்னடைவு வருகிறது. குறிப்பாக மழைக்காலம் வந்தால் நிச்சயம் புயல் அல்லது வேறு ஏதேனும் இயற்கை பாதிப்புகள் வந்தால் நிச்சயம் அவை ஆட்சிக்கு எதிரான போக்கையே உண்டாக்கும். திமுகவிற்கு எதிராகவே வாக்கு வங்கி உண்டாகி வருகிறது எனவும், திமுகவிற்கு உள்ள ஒரே நம்பிக்கை நடிகர் விஜய் வாக்குகளை பிரிப்பதும் சிறுபான்மையினர் ஆதரவு மட்டும்தான் என ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் எப்படி தனது முதல் ஆட்சியை 6 மாதம் இருக்கும் முன்பே ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றாரோ அதேபோல் திமுகவும் முடிவு செய்து இருந்ததா. இதற்காக பயண திட்டங்கள் மற்றும் கூட்டணி பங்கு என அனைத்தும் முடிவு செய்து அறிவிக்க இருந்த நாளில்தான் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில் amitshah தமிழகம் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்கின்றன delhi வட்டாரங்கள். இதனை அடுத்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கடுமையான ஆவேசத்தில் STALIN விமர்சனம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இவை ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக காய் நகர்த்திய STALINுக்கு செக் வைத்த பாஜக தமிழகம் முழுவதும் அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவை வீழ்த்த முடியுமா அல்லது எதுபோன்ற மாற்றங்களை உண்டாக்கும் என சர்வே எடுக்க இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் வரலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.